ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது புளியோதரை புராணம் எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். நம்மள்ட்ட ரெஃப்ரிஜரேட்டர்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆதி காலத்து தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா வச்சு வச்சு சாப்பிட்டதை பார்த்திங்கன்னா அந்த புளி சாதத்தை தான். ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. அந்த காலத்தில் வெளியூர் பயணங்களில் நம் கால்களே டாக்ஸியாக இருந்த காலத்தில் நம் பாட்டன்களின் பசியை போக்கிய வழிச்சோறு என்பது தான் புளிச்சோறு. அதாவது 100% வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் ஒரு 1 வீக்கு, 4 days, 5 days அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிமிட்டட் டேஸில் வந்து அந்த ஃபுட்டை பேக் பண்ணி வெளில எடுத்து போகிறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளியோதரை தான் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு சாதாரண புளியோதரைக்கு இவ்வளோ பெரிய ஆர்டிக்கல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்போதும் சுவை மிகுந்த உணவுகளின் பட்டியலில் டாப் 5 இடம் பிடிக்கக்கூடிய ஒரு உணவு பார்த்திங்கன்னா புளியோதரை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு என அறு சுவைகளும் உள்ள இந்த புளியோதரை தான். இதன் நிறத்திலேயே அதன் தரத்தை அறிந்து விடலாம். இதன் புராணம் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். புளியோதரைக்கு மணமும் நிறமும் ரெண்டு கண்கள்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். முதல்ல புளியோதரைக்கு வடிக்கும் சாதத்தின் பதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு புதுமண தம்பதி மாதிரி இல்லாமல், பின்னி பிணைந்து குழந்தையும் இல்லாமல், திருமணமாகி ஒரு 10 ஆண்டுகள் கழித்து சற்று ஒட்டி முட்டாமல் இருக்கும் போல இருக்கும் பதமே சால சிறந்ததுன்னு எழுதியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதனுடைய கலர். புளியோதரை ஆழ்ந்த மஞ்சளில் இருப்பது மிகச் சிறப்பு. சாதத்தை வடித்து ஆற விட்டு பயன்படுத்தினால் புளியோதரைக்கு சரியான சமையல் முறையாகும்னு சொல்கிறாரு. அடுத்தது எங்கே வர்றாரு sujatha அவர்கள் பார்த்திங்கன்னா எண்ணெய். நீங்கள் பில்கேட் குடும்பமே இருந்தாலும் சரிதான், எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றிலாம் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் எனும் ஏகபத்தினை மட்டுமே ஏற்றுக்கொள்வார் இந்த புளியோதரை எனும் ராமச்சந்திரன் மூர்த்தி அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு எழுதியிருக்கிறாரு. அதிலும் செக்கில் ஆட்டிய புனிதவதி எண்ணெய் என்றால் எந்த சீரும் வாங்காமல் சிறப்பாக இணைவான் இவன் அப்படின்னு சொல்கிறாங்க. செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் தான் வந்து புளியோதரைக்கு சிறந்ததுன்னு எழுதியிருக்கிறாரு. சரி, புளி எப்படிப்பா செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று முளைத்த புது புளி கூடாது, பழம் புளியே காய்ச்சல் செய்வதற்கு வந்து சிறந்ததுன்னு எழுதியிருக்கிறாரு. புது புளியில் புளியோதரை செஞ்சால் என்ன ஆகுனா, புளிக்கு பிறந்தது புளி ஆகிடுமா, பழம் புளியில் செஞ்சால் தான் அது புளி ஆகுமான்னு சொல்லிட்டு அதில் ஒரு நையாண்டித்தனத்தை எழுதியிருக்கிறாரு. சரி, மிளகாக்கு நல்ல தரமான வதக்கும் போதே நெடியேறும் காரசார மிளகாய் தான் சால சிறந்ததுன்னு எழுதியிருக்கிறாரு. அடுத்து இதுக்கு மிகவும் சுவை சேர்ப்பது வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை பருப்பு. இந்த நிலக்கடலையும் புளியோதரையும் நல்ல நண்பர்களாம். நல்லெண்ணெய் கமகமக்க ஒரு வாய் அள்ளி சுவைக்கையில் வாயில் அரைப்படும் புளியோதரை நிலக்கடலையும் 10 பாதாமுக்கு சமம்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. புளியோதரைக்கு மிக பொருத்தமான சாம்பார் எதுன்னு பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு போட்ட மெல்லிணைப்பில் சின்ன வெங்காயம் அல்லது சிவப்பு பூசணி சாம்பார் தான். கத்திரிக்காய் சாம்பாரை விட எண்ணெய் புளிக்காய் கத்திரிக்காய் வதக்கல் இன்னும் பிரமாதம் எழுதியிருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு எது பிடிக்குன்றது நீங்கள் சொல்லலாம். இவருக்கு பிடிச்சது அவர் எழுதியிருக்கிறாரு. இன்னும் சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பருப்பு புதினா கடலை நவதானியம் இப்படி தேங்காய் சேர்க்காது புளி சேர்த்து அரைக்கும் துவையல் தான் நீண்ட நாள் வந்து உபயோகத்துக்கு வந்து பயன்படுமா. ஸோ ரொம்ப ட்ராவலில் பண்ணும்போது இது போல் நீண்ட நாள் இருக்கிறதுக்கு சட்னி கூட நம்மளாங்க ரெடி பண்ணியிருக்காங்க. பொட்டுக்கடலை தேங்காயை அரைத்து அரைக்கும் துவையலை இன்ஸ்டன்ட் ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து தேங்காயை போட்டு யூஸ் பண்ணி ட்ராவலுக்கு எடுத்து போக முடியாது. ஆனால் நீங்கள் இதை இன்ஸ்டண்ட்டாக இருக்கிற துவையல் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடலை அண்ட் தேங்காய் போட்டு செய்யக்கூடிய துவையல். மதுரையில் சித்திரனங்கள் போர் நடந்தப்போ சௌராஷ்டிரா சமூக நண்பர்கள் பழகிய போது அவர்கள் வீட்டில் செய்யும் புளியோதரை கருப்பு கொண்டை சுற்றில் வந்து தந்தார்களாம். ஓ, நான் மாற்றி படிச்சிட்டேங்க, போர் இல்லைங்க. மதுரையில் சித்திரன்களுக்கான பேர் போன சௌராஷ்டிரா சமூகங்கள், நான் பேர் போனங்கிறது போர் போனேன்னு படிச்சிட்டேன். ஓகே, கருப்பு கொண்ட சுண்டில் வந்து சைட் டிஷ்ஷாக கொடுத்துருக்காங்க. அதுவும் சுவாரஸ்யமாக இருந்துச்சான். சாப்பாடு ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சான். கூடவே இஞ்சி மிளகாய் சட்னி வேறே கொடுத்தாங்களாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சான். ஸோ உங்களுக்கு என்ன சைட் ஃப்ளேவர்ஸ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சப்போஸ் மதுரையில் சித்திரன்னங்களுக்குன்னு சித்திரன்னங்கள்னால் இந்த சமூக கூடங்கள்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவில் என்ன சித்திரன்னங்கள் இருக்குது, அதில் ஏதாவது ஃபேமஸ் எதை போல இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 1000 தான் புளியோதரை வீட்டில் செஞ்சாலும் பெருமாள் கோயில் புளியோதரை தரமே வேறாம். ஒரு பெண் புகுந்த வீட்டிலிருந்து தாய் வீட்டுக்கு ஒரு மாதம் விடுமுறையில் வந்தபோது புளியோதரை தான் தாய் வீட்டு பெருமாள் கோவிலாம். அங்கே வந்து விட்டாலே அதற்கு ஒரு தனி ருசி வந்துடுமா. அந்த ருசியை வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, தனி ருசி எழுதியிருக்காரு, தனி குஷி வந்துவிடும் அப்படின்னு ரெண்டு லைன்லுமே எழுதியிருக்காரு. திருப்பதி, மயிலை, திருவட்டார் முதலிய பெருமாள் கோவில் புளியோதரைகளுக்கு நான் ஹேமநாத பாகவதர் பாண்டிய நாட்டுக்கு அடிமை என எழுதி தந்தது போல் கொஞ்சமும் தயங்காமல் மனதார எழுதி தருவேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது திருப்பதியில் புளியோதரை ஃபேமஸ், மயிலையிலையும் புளியோதரை ஃபேமஸ், திருவட்டார் முதலிய பெருமாள் கோவில்லையும் வந்து இந்த புளியோதரை வந்து ரொம்ப ஃபேமஸாக. உங்கள் ஏரியாவில் எந்த பெருமாள் கோவிலில் இந்த புளியோதரை ஃபேமஸ்னு பாருங்கள். என்னடா ஒரு புளியோதரைக்கு இவ்வளோ பெரிய அக்கா போகிறான்னு கேட்குறீங்க. என் பாட்டியின் செயலில் சிறிது சுண்டல் வத்தல் நன்கு வதக்கி அதை இடைத்து தூவது பெருமாளே வந்து கையேந்தும் பக்குவத்தில் மிக பிரமாதமாக செய்வார். புளியோதரை புண்ணியச்சோறு என்பார் அப்படின்பாராம். கல்யாண சமையல் சாதம் என்ற மாயாபஜார் பாடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் வரும், புளியோதரையில் சோறு மிக பொருத்தமாய் சம்பாறு அப்படின்னு சொல்லி ஒரு லைன் வரும். அதுபோல் உங்களுக்கு புளியோதரை கிடைத்து விட்டால் நாம் எல்லோருமே கடோத்கஜன் தான் சொல்லிட்டு எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் முடிச்சிருக்கிறார். படிக்கும்போதே சிரிப்பாகவும் சிந்திக்கவும் கூடியவும் ஒரு ஜாலியாகவும் வந்துச்சு. உங்களுக்கு ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.